வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த சிறப்பான பகுதியில் இன்றைய தினம் நம்ம சொல்ல போகிற ஸ்லோகம் மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம். ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்லோகம். பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு ஸ்லோகம். எங்களுடைய காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கோப்பை ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அதனால நாங்கள் நல்லபடியாக பயனடைஞ்சு இந்த ஸ்லோகத்தை வந்து எப்பொழுதுமே எங்களோட தன்னம்பிக்கைக்காகவும் ஒரு அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுக்கு இந்த ஸ்லோகம் வந்து ரொம்பவே பெரிதளவில் வந்து எங்களுக்கு பயன்பட்டது. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறோம். நீங்களும் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். முதல்ல ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரோம், அதுக்கப்புறமா இந்த ஸ்லோகத்தில் சிறப்பாக என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். Aigiri nandini Nandita மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே. இப்போ இந்த ஸ்லோகத்தோட முதல்ல பொருள், அதுக்கப்புறமா அதோட சிறப்பு. ஆரம்பத்திலேயே சொன்னோம், தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக தேவை. எல்லா விஷயத்துலேயும் வந்து சுதந்திரம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நல்லபடியாக தான் சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அந்த சுதந்திரத்தை வந்து நான் வந்து தன்னம்பிக்கையோடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே அதுலேருந்து கொஞ்சம் பிறழ்ந்து போனால் அதற்கு உண்டான விலையை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல், ஒரு குருட்டு தைரியமாக இல்லாமல், நியாயமாக தர்மமாக இப்படி தான் இருக்கணும். சில விஷயங்களை பயப்பட்டு பயந்த மாதிரி இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலை, பயப்படுறது அப்படிங்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை. நம்ம வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து ஒரு சில கட்டுப்பாடுகளை நாம் போட்டுண்டாதான், அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா லக்ஷ்மண் ரேகா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை லக்ஷ்மண் ரேகா அப்படின்றத ஒரு விஷயத்தை நம்ம போட்டுன்னு தான் ஆகணும். அடிக்கோடிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி சுதந்திரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டாலும் அதை எது வரைக்கும் அந்த வரம்பு மீறி அப்படின்னு சொல்கிறோமே, அதற்கு தான் அந்த லக்ஷ்மண் ரேகான்னு. அப்போது அதுக்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, துர்க்கையானவள் வந்து நம்மளுக்கு துன்பத்தை போக்கக்கூடியவள் அப்படின்னு தெரியும். ஆனால் துன்பத்தை நாமளே வரவழைச்சிக்க கூடாது இல்லையா? அதனால தான் நிறைய இடத்துல துர்காவா மாறி வேற வழியே இல்லை, நம்ம வந்து எனக்கு தான் தைரியம் இருக்குது, நான் சுதந்திரம் கொடுத்துட்டாங்கன்னு நம்ம நிறைய இடத்துல போய் மாட்டிக்கிறோமே, அந்த இடத்துல துர்கா பரமேஸ்வரியா வந்து அவ வந்து நம்மளை காப்பாத்துறா. அப்படிதான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, aigiri nandhini ஏன் அவ வந்து காப்பாத்துறா? aigiri nandhini நந்தித மேதினி அப்படின்னு சொல்லுவோம். aigiri nandhini அப்படின்னு மலைராஜனோட மகளே, நந்தித மேதினி. இந்த மேதினின்னா என்ன? உலகம். இந்த உலகத்துக்கே வந்து நீ தான் வந்து ராணி மாதிரி, அதுவும் யாரு? நந்தனால வளர்க்கப்பட்டவளே அப்படின்னு. இந்த விஷயத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கிருஷ்ணாவதாரத்துக்கு போய் டச் பண்ணிட்டு திருப்பி வரணும். நந்தித்த மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே அப்படின்னு அதுல கொடுக்கப்பட்டதோட அந்த பொருள் அதுதான். இந்த விஸ்வம் அப்படிங்கிறது வந்து என்னது? உலகம். விஸ்வ வினோதினி நந்தனுதே, இந்த உலகம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஒன்ன விஷ்ணு துர்கையா நீ இருந்து என்ன பண்ற? நந்தனோட குமாரியாக இருந்து விஸ்வ வினோதினி, இந்த உலகத்துக்கே வந்து தலைவி ராணி நீதான் அப்படின்னு. கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே. கிரிவர விந்திய சிரோதினிங்க அப்படிங்கும் போதும் அதே மாதிரி தான் மலை பர்வதத்துல கைலாச பர்வதத்தோட சிவனோட ஈஸ்வரியா சிவனுக்கு ஒரு பாகமாகவும் இருப்பவளே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி, எப்போதும் வாசம் செய்பவளே விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே அப்படின்னு. விஷ்ணுவுக்கும் எப்படி இருக்க நீ? விஷ்ணுவோட சொரூபமா இருந்துதான் நிறைய கோயில்களை பார்த்துட்டோம் அப்படின்னா விஷ்ணு துர்கியாவும் அவள் இருக்காள். விஷ்ணு துர்கியா இருந்து என்ன பண்றான்னா பல இடத்துல பார்த்துட்டோம்னா விஷ்ணு துர்கியாக இருந்து பக்தர்கள் வைக்கும் அந்த கோரிக்கையை வந்து சுவாமி கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதே துர்கை அம்மன் தான். விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசிதி கண்ட குடும்பினி அப்படின்னு அடுத்த வரி. பகவதி அப்படிங்கும்போது பகவதி சொரூபமாக இருப்பாள். பகவதி ஹேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி குருத்தினி, சாதாரணமானவளே இல்லை, பூரி குடும்பினி பெரிய குடும்பத்தை சுமப்பவள் இல்லவா, எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறந்திருப்பவள், அத்தனை பேருக்கும் நீதான் ஜெகன்மாதா. பூரி குடும்பினி பூரி குர்த்தே ஜெய ஜெய ஹே மகிஷாசுர மர்தினி ரம்யக பர்தினி சைலசுதே. சைலசுதே மகிஷாசுரனை வதம் பண்ணின தேவியே உனக்கு என்னுடைய நமஸ்காரம்னு சொல்லி ரொம்ப அற்புதமா இந்த முதல் ஸ்லோகம் அப்படின்னு. இந்த ஸ்லோகத்தை சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தயக்கமா இருக்கட்டும், ஒரு தைரியமா இருக்கட்டும், இல்லை ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கும்போது ஆயிரத்தெட்டு யோசனைகள் அப்படிங்கிறது வந்து இருக்கலாம். யோஜனை பண்ணி தான் ஒரு காரியத்தை செய்யணும். ஆனால் அப்படி செய்யும்போது எந்தவித தயக்கமும் இல்லாமல் நம்ம எடுத்த காரியத்துல நாம வந்து போகிறதுக்கு உண்டான அந்த தைரியத்தையும் அந்த மனக்கவலையின்றி நம்ம செயல்படுறதுக்கு கண்டிப்பா துர்காவோட அருள் தேவை. அதற்காக தான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கோம். இப்போ மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம், தன்னம்பிக்கை பெறுவோம். Aigiri Nandini Nandita Medini Vishwa Vinodini Nandanute Girivara Vindhya Shirodini Vasini Vishnu Vilasini Jishnunude பகவதி ஹேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹ ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஹி நாராயணா இதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.